இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பதவி இல்லாமல் இருக்காங்க. பதவி கிடைக்குமான்ட்டு இருக்கு. கொடுக்க வேண்டிய பதவியை தாமதப்படுத்தி நன்மைகளை ஏற்படுத்தும். இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் இருபத்தி ஆறு உங்க ராசிக்குள்ள வர்றாரு. இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல இதுல பதினாறாம் தேதி சூரியன் உங்க ராசிக்குள்ள வர்றாரு. குரு பார்வை கிடைக்கிறது. எப்பேற்பட்ட வள மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு.
நிச்சயம் உங்களுக்கு.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேலே. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்கரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து, நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பதவி இல்லாமல் இருக்காங்க. பதவி கிடைக்குமான்ட்டு இருக்குது. கொடுக்க வேண்டிய பதவியை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் நடக்க போகிறது. எல்லாமே ஆல்ரெடி நடக்க ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் அக்டோபர் ஃபஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சாச்சு. நவம்பரில் இன்னும் அது பலத்த பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் நவம்பர் பதினொன்று குரு வக்கரகதி அடைகிறார். ஒரு குரு வக்ரம் இன்னொரு வக்ரமான சனியை பார்ப்பது உங்களுக்கு விசேஷம். ஒன்பதாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறது வளர்ச்சியை தரும், வியாபாரத்தை தரும், குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும், திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான யோகமான காலகட்டம் துவங்கிவிட்டது விருச்சிக ராசிக்கு. பதவி இல்லாமல் இருக்காங்க. சார் எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க சார், ஆனால் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வேலையும் கொடுக்கல, சம்பளமும் கொடுக்கல. எனக்கு வேலை மட்டும் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்கல. எல்லாமே இப்போ வரப்போகிறது. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி உச்சம். அடுத்தது அவர் உச்சத்திலேருந்து பின்னோக்கி நகர்ந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். இதுவும் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். ஃபாரின் போகிறதுக்கு ஃபாரின் போகிறதுக்கு மட்டும் இல்லை, அங்கே போய் தங்குறதுக்கு, அங்கே தங்கி திரும்பி வந்தால் இங்கே மரியாதை இரட்டிப்பாகும், பெரிய மரியாதை ஏற்படும். உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தையும், அதாவது டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே தான் அவர் பார்க்க போகிறார். ஆனால் அந்த விரயாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்க நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில் வரதே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்குள்ள வர்றார். இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே காதல் ப்ரப்போஸ் பண்ணலாம், தாராளமாக ப்ரப்போஸ் பண்ணுங்கள். மாத கடைசியில் ஒரு ஒரு பெரிய லவ் கிஃப்ட் வாங்கிட்டு போய் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். அந்த ஆப்போசிட் ஜெண்டர் பொண்ணோ பையனோ எப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு நானும் பார்க்குறேன். உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும் நேரம். திருமணத்தை விடுங்க, லவ் ப்ரப்போசல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான நேரம். இளம் வயது ஆண் பெண்கள், நான் சொல்கிறது இந்த டீன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய காதல், நைன்டீன் இயர்க்கு மேலே வரக்கூடிய காதல் தான். நைன்டீனில் டீன்ஸில் வர காதல் அது உண்மையான காதல் இல்லை. இந்த டீன்ஸுக்கு மேலே வரக்கூடிய காதல் நைன்டீன் இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இருபது வயசுலேருந்து அந்த அரும்பு மீசை நல்ல திக்கு மீசையாக வரக்கூடிய காலத்தில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் பொழுது வாழ்க்கையில் ஒரு புதிய சகாப்தம் துவங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு.
நல்ல நட்புகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் இல்லை, நல்ல நண்பர்களில் உங்களுக்கு இருந்து வந்த நல்ல நட்புகளிடம் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வரதே உங்களுக்கு நல்லது. அவர் விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறனால உங்களுக்கு ரகசிய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட் வரலேன்னு தவிச்சிட்டு இருப்பீங்க, அது இப்போ ரிசல்ட் சாதகமாக வருது. இதில் பதினாறாம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு, குரு பார்வை கிடைக்கிறது. எப்பேற்பட்ட வளர்ச்சியும் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குரு சூரியன், குரு மங்களம், இப்படி ஏகப்பட்ட சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிப்பு, ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி உச்சமா இருக்கார். உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஜாஸ்தி ஆகணும். வருமானம் மட்டும் இல்லை, குடும்பம் சந்தோஷம் அடையும், குடும்பத்துல புதிய உறவுகள் வர வேண்டும். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியில நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி இத்தனை நாள உங்க ஒய்ஃபுக்கோ உங்களை உங்களுக்கோ குழந்தை பாக்கியமே, ஏதாவது சொல்லுவாங்க தெரியுமா, வயிற்றுல ஒரு புழு பூச்சி, இப்போ குழந்தையே வரப்போகுது, அப்புறம் எதுக்கு புழு பூச்சி? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தாய்மையை அடையக்கூடிய மகோன்னதமான நேரத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. குடும்பத்தில் இதுவரை கிடைக்காத அங்கீகாரமும் மதி மரியாதையும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு பெரிய மாற்றம் ஏற்படுகின்ற நேரம், பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம், கடல் கடந்த பயணம் ஏற்படுகின்ற நேரம், செல்வாக்கு மிக்க நபர்களால் ஆராதிக்கப்படுவதற்குண்டான நேரம். பெரிய மனிதர்கள், பெரிய கோடீஸ்வரன் உங்களை கூப்பிட்டு பேசுவான், சார் நீங்கள் இங்கே வாங்க, எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. உங்கள் அட்வைஸை யாரும் இது வரைக்கும் கேட்டிருக்க மாட்டாங்க. இப்போ அவன் கேட்பான். அவன் கேட்டதுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கே தெரிய வரும். இப்போ நரேந்திர மோடி உங்களை கூப்பிட்டு, இப்போ அவரே நரேந்திர மோடியே விருச்சிக ராசி தான், நம்ம பாரத பிரதமர், அவர் உங்களை கூப்பிட்டு பேசினாருன்னா உங்களுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும். அந்த பெருமை இன்னும் இன்னும் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு குலதெய்வ வழிபாடு. நீங்கள் எந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் சரி, குலதெய்வத்தை மறந்துட்டு நான் திருப்பதிக்கு போகிறேன், திருச்சானூர் போகிறேன், ஆஞ்சநேயர் நாமக்கல் போகிறேன், இல்லை வந்து திருவண்ணாமலை போகிறேன், ஏன் நான் கைலாசத்துக்கே போகிறேன்னா கூட அங்கே போனாலும் அடித்து விழுவான், நம்ம விழுவோம், அடித்து துரத்துவான். ஏண்டா அங்கே வீட்டில் உங்கள் அம்மா பட்னி போட்டு உக்காந்துருக்கா, நீ இங்கே வந்து எங்கிட்ட வந்து அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காரு, அடித்து துரத்துவான். ஸோ குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து பெற்ற தாயை மதிப்பதற்கு சமம், பெற்ற தாயை பராமரிப்பதற்கு சமம். அந்த குலதெய்வத்தோடு சேர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய திறமையும் பராக்கிரமும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக அனைத்து வெற்றிகளும் உங்கள் காலடியில் சரணாகதி அடையும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்குது, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.